தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் சக்தி வாய்ந்த மாதா கோயில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் சக்தி வாய்ந்த மாதா கோயில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் பல கிறிஸ்தவ கோயில்கள் உள்ளன. அதிலும் மாதா கோயில்கள் மிகவும் பிரபலமானவை. மதுரையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாதா கோயில் உள்ளது. மதுரை கூடல் நகர், அதாவது அஞ்சல் நகர் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் இந்த கோயில் உள்ளது. மதுரை கூடல் நகர் பாலத்துக்கு கீழே இந்த கோயில் அமைந்துள்ளது. இடைவிடா சகாய அன்னை ஆலயம் என்பது இதன் பெயர். ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணிக்கு இங்கு திருப்பலி நடைபெறும். பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கலந்து கொள்வார்கள். சனிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு சகாய மாதா நவநாள் ஜெபம் நடைபெறும். இந்த ஜெபத்தில் வேண்டுதல் வைத்தவர்கள் கலந்து கொள்வார்கள். ஒன்பது வாரம் இந்த சனிக்கிழமை நடைபெறுகிற ஒன்பது சனிக்கிழமை நவநாள் ஜெபத்துக்கு வந்து கலந்து கொண்டு ஜெபித்தால் நினைத்தது நிறைவேறும், வேண்டியது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அந்த ஆலயத்து வளாகத்திலே சகாயமாதா ஹெபி உள்ளது. அதில் பகலிலும் சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபடலாம், பூக்கள் போட்டு வழிபடலாம், மாலை அணிவித்து வழிபடலாம். மாலை ஆறு மணிக்கு தினந்தோறும் திருப்பலி நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும். சக்தி வாய்ந்த மாதா கோயில் பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கும். நல்ல அழகிய நிலப்பரப்பு உள்ளது, பரந்த நிலப்பரப்பு உள்ளது, பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கோயில். ஆகவே மாதாவின் அருளை பெற்றுச் செல்ல கூடல் நகர் அஞ்சல் நகரில் உள்ள இடைவிடா சகாய அன்னை ஆலயத்துக்கு செல்லுங்கள். அன்னை மரியாளிடம் ஜெபியுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளையும் அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.